Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம்.
சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, வர வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவானினுடைய பெயர்ச்சியானது நடக்குதுங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் பாவத்திலேருந்து மூணாம் பாவத்துக்கு குரு பகவான் பெயர்றாரு. அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போறாருங்க. மிதுன ராசி அப்படிங்கிறது காத்து ராசி. அந்த காத்து ராசியில குரு பகவான் ஒரு வருடத்திற்கு மேல இருந்து நமக்கு வந்து பலாபலன்களை தராரு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சி காலத்துல எப்படி உங்களுடைய ராசிக்கு பலன்களை வள வழங்க போறார் அப்படிங்கிறத தெளிவா பார்ப்போம். பொதுவாகவே இந்த குரு பகவானை பத்தி நம்ம நிறைய விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறது வா வானமண்டலத்தை, அதாவது இந்த மேருமலையை அவர் சுத்தி வருவதற்கு பார்த்தீங்கன்னா சரியாக பனிரெண்டு வருடங்கள் ஆகும். அந்த ஒவ்வொரு வருடமும் சரியாக ஒவ்வொரு ராசியை அவர் கடந்து கடந்து போயிட்டு இருப்பாருங்க. அந்த வகையில வந்து இப்போ இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு பகவான் ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்றாரு. இந்த பெயர்ச்சி காலத்துல பனிரெண்டு ராசிகளுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை தர்றதுக்கு இருக்கார். பொதுவாக சொல்லணும்னா காலபுருஷத்துக்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறதுனால உலகத்துல வந்து இந்த வலிமைக்கும், அதாவது யார் வலிமைசாலி அப்படிங்கிற மாதிரியான சில போட்டிகள் நாடுகளுக்குள்ள ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காற்றினுடைய தன்மையில போறதுனால பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பா சொல்லணும்னா சூறாவளி மாதிரியான விஷயங்கள், வாயு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள், இதுலெல்லாம் கொஞ்சம் சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதிலெல்லாம் மக்கள் கவனமாக இருக்கணும். அப்புறம் குரு பகவானை நல்லா கவனிக்கணுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் ஜூபிட்டர் பிளானட் இல்லைங்களா? அவர் வந்து ஒரு சு பூமியை விட பனிரெண்டு மடங்கு ஒரு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர். அதே போல பூமியை விட அறுபத்தி நான்கு மடங்கு பெரிய உருவம் அவர்கிட்ட இருக்குங்க. அதனால என்ன நன்மை நமக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய பூமி தோன்றியதுலேருந்து பல ஆயிரம் முறைகள் பூமியை தாக்கவிருந்த பல விதமான எரி கற்கள்கள், அதே போல வந்து இந்த வான்வெளி தாக்குதல்கள், இதுமாரி வந்து நிறைய ஏதாவது கல் மோதுறதுக்கோ ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளானட் மோதுவதற்கோ ஆஸ்ட்ரோனாய்ட்ஸ் வந்தது அப்படின்னா அந்த பூமியை விட பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான அறுபது மடங்கு அதீதமான ஈர்ப்பு சக்தி கொண்டது வந்து இந்த குரு அப்படிங்கிற அந்த பிளானட்டுங்க. அதனால பூமியை சுற்றி அது இருக்கிறதுனால பூமிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது. அதனால பூமியை தாக்க வரக்கூடிய பல விஷயங்களை குரு பகவான் தன்னகத்தை இழுத்து காப்பாத்திருக்காருங்க. அதனால வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆற்றலான ஆற்றல் கொண்டவர், வலிமை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவானை. அதே போல அந்த குருவினுடைய கிரகத்தினுடைய ஒளி தன்மை நம்ம பூமி மீது படக்கூடிய சமயத்துல பார்த்தீங்கன்னா அதீதமான பல நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கு நிறைய இருக்குங்க.
அது பேர் குருவினுடைய அஸ்தமன காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான மாற்றங்கள், சில சிக்கல்கள் நம்ம பூமியில ஏற்படுது. அதே போல குரு பகவானுடைய வக்ர காலம் அந்த சமயத்துல பல நன்மைகள் ஏற்படுது. அதனாலதான் இந்த முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவருடைய தன்மையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி அவருடைய தன்மை என்ன இருக்கு, அதனால இந்த சமயத்துல போனா நம்மளுடைய பாவத்துல போனா அவருக்கு என்ன நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு பொக்கிஷமாக கொடுத்தது தான் வந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது. அந்த வகையில உங்க ராசிக்கு இப்ப அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது என்ன பலன்களை வழங்குதுங்கிறத விரிவா பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு உண்டான இந்த குரு பயிற்சி பலன்கள் என்னங்கிறத விரிவா பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இப்போ பதினோராம் இடத்துக்கு வரார். யோக அமைப்புன்னு சொல்லலாம். பதினோராம் பாவம்ங்கிறது லாபஸ்தானம். லாபம்ங்கிறது வியாபாரத்திலே நல்ல அபிவிருத்தியை தரக்கூடியது, தொழில் செய்பவங்களுக்கு நல்ல சம்பள உயர்வை தரக்கூடியது, ஏற்றமான பல சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடியது இந்த லாபஸ்தானத்தில் குரு. அது மட்டுமல்ல, சிம்ம ராசிக்கு அஞ்சாம் பாவத்துக்கு உடையவர் குரு பகவான். அஞ்சாம் பாவத்திற்கு உடையவர் பத்தாம் பாவத்தில் இருந்து பதினோராம் பாவத்திற்கு வருவது அமோக வளர்ச்சி, நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்குதல். நீங்கள் தொழிலில் ஏதாவது மந்த சூழ்நிலை, அதிகப்படியான பொருள் விரயங்கள், அதே போல உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய பார்ட்னர்ஸ் அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை ஏற்படுறது, இதெல்லாம் இருந்ததுன்னா எல்லாமே மாறிடுங்க. இப்போ அந்த சிம்மராசிக்காரங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா அமோக வளர்ச்சி தரக்கூடிய காலமாக உள்ளது. இப்போ குரு பகவான் உங்களோட பதினோராம் பாவத்துக்கு வராரு. அஞ்சாம் அதிபதி பதினொன்னாம் பாவத்தில் போகக்கூடிய காலம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய காலம். ரொம்ப நாளா கல்யாணம் ஆயிடுச்சு ஆனா குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை உருவாகும். ரொம்ப நாளா நானும் இன்னும் என்னுடைய வாழ்க்கை துணைவரா வரப்போறவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன விருப்பி கொண்டிருக்கிறோம். ஆனால் இது எங்களுடைய சொந்த வீடுகளிலே சொல்லி இதை கல்யாணமாக நல்ல ஒரு திருமண வாழ்க்கையாக நாங்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஜோடிகளுக்கு இந்த காலம் ஐந்தாம் அதிபதி பதினொன்னாம் பாவத்தில் செல்லக்கூடிய காலம் அமோகமான காலம். மனதிற்கு ஏற்றாற் போல மனசுக்கு பிடிச்சவங்களை, மனம் விரும்பியவங்களை திருமணம் செய்யக்கூடிய யோகம் கொண்ட அமைப்பாக இருக்கும். சார், மனசு விரும்புறவங்களுக்கு தான் கல்யாணம் நடக்குமாங்க, பெத்தவங்களை பார்த்து வைக்கிறேன் கல்யாணம் நடக்கக்கூடியவங்களுக்கு கல்யாணம் நடக்காதா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுவும் அல்ல, கல்யாணம் அவங்களுக்கும் நடக்கும். மனசு விரும்புறவங்களுக்கு இந்த காலம் அவங்கள் விருப்பத்தை வீட்டிலே ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய காலம்ங்கிறதுனால கொஞ்சம் முக்கியத்துவப்படுத்தி சொல்றேன். மற்றபடி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
அதனால ரொம்ப நாளா கல்யாணம் ஆகால, அதாவது வரன் பார்த்து கொண்டு இருக்கோம், ஏதாவது ஒன்று தட்டிட்டு இருக்குங்க. இவனுக்கு சுத்த ஜாதகமா இருக்கு, வர்றதெல்லாம் தோசை ஜாதகம் வருது, அல்லது இவருக்கு தோசை ஜாதகம் இருக்கு, வரக்கூடியதெல்லாம் சுத்த ஜாதகமா வருது. சரி எல்லாம் பொருத்தி இருக்கேன்னு கிட்ட போயிடா அது ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு பொண்ணுக்கு அப்படின்றாங்க. அல்லது இப்பதான் நம்ம பார்த்து ரெடி பண்ணி கிட்ட போனா அந்த பொண்ணை இவருக்கு பிடிக்கல, அல்லது இந்த பெண்ணுக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிக்கல அப்படின்னு ஏதோ வாழ்க்கை துணைவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன பொருத்தம் இல்லாமல் போய் கொண்டிருக்குது அப்படின்னா வரக்கூடிய காலத்துல ஏன் அப்படின்னா குரு பகவான் உங்களோட ஆஹ் ஐந்தாம் பாவத்தை பார்க்கறதுனாலையும் ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனாலையும் திருமணம் கைகூடும். மனசுக்கு ஏற்றாப்புல மனம் விரும்பியபடியே நல்ல இடத்துல அமோகமான இடத்துல வரக்கூடிய ஆவணி மாசத்துல கூட நல்லா டும் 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 பி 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 அப்படின்னு கெட்டி மேளங்கள் கொட்டி கல்யாணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரகாசமா இருக்குதுங்க. அது மட்டும் இல்ல, சிம்ம ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பார்வை அமோகமாக உள்ளது. குரு பகவானுடைய பார்வை இருக்கிற இடத்தை வச்சு நன்மை தீமைகளை கலந்து கொடுப்பார். ஆனா பார்வையினால நன்மைகளை மட்டும் தான் கொடுப்பார் குரு பகவான். இந்த வகையில பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு ஏழாம் பார்வை ரொம்ப சிறப்பானது, அத்தியாவசியமானது. அதாவது நூத்தி எண்பது டிகிரி அந்த அவருடைய அந்த பார்வை இருக்கும். அதுக்கு சம சப்தம பார்வை, ஏழாம் பாவத்தை பார்க்கிறது அப்படின்னு பேர். அந்த வகையில சிம்ம ராசிக்கு முக்கியமாக ஐந்தாம் பாவத்தை பார்க்கிறார். ஐந்தாம் பாவத்தை பார்க்கறதுனால மனதிற்கு ஏற்றாற் போல மனசுக்கு பிடிச்சவங்களுடன் ஒரு நல்ல வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்கும். அடுத்தபடியாக குரு பகவான் சிம்ம ராசிக்கு மூன்றாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அந்த பார்வையினால உங்களோட மூன்றாம் வீட்டை பார்க்கறதுனால சகோதர சகோதரிகளிடையே ஏதாவது தொந்தரவு இருக்கு, பிரச்சனை இருக்கு, சொத்து கொடுக்கல் வாங்கலாம் சங்கடம் இருக்கு, அல்லது ஏதாவது பணங்காசு கொடுத்து வச்சேன் அது திரும்ப வராம இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அண்ணன் தம்பிக்குள்ள அப்படின்னா வரக்கூடிய காலம் நிச்சயமாக அந்த வந்து சேர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். அது பணமா இருக்கலாம், இடமா இருக்கலாம், அல்லது பொருளா இருக்கலாம், வஸ்துவாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், நட்டாக இருக்கலாம். உங்களுக்கு என்ன வந்து சேரணுமோ அது வந்து சேர்ந்துருங்க இந்த காலத்துல. எதனால அப்படின்னா இந்த மூணாம் பாவத்தை சந்திரன், அதாவது இந்த மூணாம் பாவத்தை குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால, அதே போல குரு பகவான் உங்களுடைய ஏழாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். ஏழாம் பாவங்கிறது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம்ங்கிறது ஆணுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணைவரான பெண்ணை குறிக்கும், பொண்ணுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணைவரான ஆணை குறிக்கும். அதனால அந்த சம சப்தமத்தை, உங்களுடைய சம சப்தமத்தை அவர் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் அவங்களிடம் அன்பு அதிகரிக்கும். நண்பர்களுடன் இன்ப சுற்றுலாக்கள், வெளியூர்கள் செல்வது, உல்லாச பயணங்களை மேற்கொள்வது போன்ற எண்ணற்ற பல நன்மைகளை இது உருவாக்கும். அதனால பொதுவாகவே சிம்மராசிக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கான வளர்ச்சியை உங்களுக்கு குரு பகவான் வழங்க போகிறாரு. அதனால இந்த சமயத்துல நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமான் வழிபாடு. வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். முடிந்தவர்கள் பிரதோஷ தினத்திலே விரதம் எடுத்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த குரு மாற்றம் அமோக நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும். சிவாய நமக. இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தட்டும். நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும். செய்தொழிலே நல்ல சிறப்புகள் ஏற்படணும். குடும்பத்திலே தன லாபங்கள் ஏற்படணும். அதே போல குரு பகவானுடைய பரிபூர்ணமான பார்வை நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க.
Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.